Theni மாவட்டம் கம்பம் அருகே மனைவியை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்திய அடித்துக் கொன்ற கணவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து தேனி மகிழா நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கம்பம் அருகே உள்ள காமைய கவுண்டன்பட்டியை சேர்ந்த கவிதா குளியல் அறையில் வழுக்கி விழுந்து இறந்துவிட்டதாக கணவர் பிரபாகரன் தரப்பில் கூறப்பட்டது. விசாரணையில் வரதட்சணை பணம் கேட்டு கவிதாவை அவரது கணவர் பிரபாகரன் அடித்து துன்புறுத்தி கொலை செய்துவிட்டு குளியல் அறையில் வழுக்கி விழுந்து இறந்ததாக நாடகமாடியுள்ளது தெரியவந்துள்ளது. இதைத் தொடர்ந்து காவல்துறையினர் கொலை வழக்காக பதிவு செய்து விசாரணை அறிக்கையை மகிழா நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. இதைத் தொடர்ந்து வழக்கு விசாரணை முடிவுற்று பிரபாகரனுக்கு ஆயுள் தண்டனையும் மற்றும் இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தேனி மகிழா நீதிமன்றம் நீதிபதி அனுராதா தீர்ப்பு வழங்கியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.